ஹாய் வியூவர்ஸ், நான் உங்களுடைய தமிழ் கவிஞர் சித்ராதேவி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்னங்க இன்றைக்கி கவிதையோட தலைப்பு என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? நமக்கெல்லாம் உணவு கொடுக்கும் உழவர்களை பற்றி தான். ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம நகரத்தில் வாழ்ந்துக்கிட்டு வந்தாலும் உணவு என்பது எல்லா மனிதர்களுக்கும் இயல்பான ஒன்று தானே. நம்மக்கிட்ட பணம், காசு, செல்வம் எவ்வளோ வேணும்னாலும் இருக்கலாங்க. அதை வச்சு காலையில் 5 ரூபாய்னா மத்தியானம் 10 ரூபாய், இரவு 20 ரூபாயின்னு சாப்பிட முடியுமா? முடியாதுங்க. அதனால் நமக்காக இரவு பகல் பாராமல் மழையிலையும் வெயில்லையும் தன் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி நமக்கெல்லாம் உணவை தருகின்ற உழவர்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு கவிதையில் பார்க்க போகிறோம். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த கவிதைகள் உங்களை வந்து சேரும். உழவன் உண்ண உணவு கொடுப்பான், உண்ண உணவு கொடுப்பான், தான் உண்ண பல நேரம் மறப்பான், தான் உண்ண பல நேரம் மறப்பான். உடுத்த உடை தருவான், உடுத்த உடை தருவான், தன் உடுப்பிலோ அரையாடையன், தன் உடுப்பிலோ அரையாடையன். உப்பில்லா உணவையும் உண்பான், உப்பில்லா உணவையும் உண்பான், தமக்கு உப்பிட்டவரை உள்ளளவும் நினைப்பான், தமக்கு உப்பிட்டவரை உள்ளளவும் நினைப்பான். உறக்கமின்றி உழைப்பான், உறக்கமின்றி உழைப்பான், தன் உறவுகளை நேசிப்பான், தன் உறவுகளை நேசிப்பான். உயர்ந்த எண்ணம் உடையவன், உயர்ந்த எண்ணம் உடையவன், தான் உயர்ந்தவன் என்ற கர்வமில்லாதவன், தான் உயர்ந்தவன் என்ற கர்வமில்லாதவன். உதிக்கும் கதிரவனாய் பாதுகாப்பான், உதிக்கும் கதிரவனாய் பாதுகாப்பான். தம் உதிரம் தந்து பிறர் பசியாற்றுவான், தம் உதிரம் தந்து பிறர் பசியாற்றுவான். உழவன் என்ற ஒரு வார்த்தை போதும், உழவன் என்ற ஒரு வார்த்தை போதும், நாம் ஊழி பல நூறுக்கும் வாழ்த்தலாம், நாம் ஊழி பல நூறுக்கும் வாழ்த்தலாம். உழவை மதிப்போம், உழவை மதிப்போம், உயிராய் உழவரை பாதுகாப்போம், உயிராய் உழவரை பாதுகாப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவிதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.